கிரி கிரி
அதனால என்ன சொல்றது?
எங்க அம்மா எங்க? சுருசுரி அம்மா வர சொல்லு.
ஓகே.
கிரியோட பங்களிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல.
வாங்க, உங்க பக்கம் செஞ்சு
Thank you.
உட்காந்துக்கிறேன். நாளைக்கு
Hi,
எத்தனை படிக்கிறீங்க?
let start the play.
Game.
Sir இங்க சார் அதை இங்க போட்டுக்கலாம். அந்த இடம் வேணுமில்ல உங்களுக்கு.
Let start the game.
அங்க நீ போய் சேர்ல உட்காந்து பாப்பா. போ, அங்க போய் உட்காந்து போச்சு, அங்க புகை வரும்.
சாமி இப்படி வா, நீ வந்து ஓடாத, வா இப்ப என்ன இல்ல வா இப்ப.
Tamil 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 என்றே எங்கள் மூச்சு முழங்கிக் கொண்டே இருக்கும்.
யார் செருப்பு? யார் செப்பல்?
பிளாக்கா?
முதலில் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டி தொடங்க உள்ளது.
முதலில் collecting the balls.
Collecting the ball.
Yes.
பேரு அம்மா, சின்ன சின்ன நோட்டு எடுத்துங்க.
யார் உடைச்சது?
யாரும் ஜெயிக்கிறாங்க
செல்வர்சினியா? முதல் பரிசு. ஏய் பாப்பா,
ஏய்,
ஓகேவா?
குட்டிமா வை.
சார் மேல போட்டு
அப்படியே தீ அமைதி ஆகுது, அப்படியே கொளுத்துச்சு, இப்ப அமைதி ஆகுது.
சார் சார் கரெக்டாக
எங்களுடைய மூத்த வழக்கறிஞரும் எங்கள் எங்கள் தூணுமான பரதி சார் அவர்கள் முதல் போட்டியை துவக்கி வைக்கிறார்.
பொங்கல் விளையாட்டு போட்டி.
பொங்கல் விளையாட்டு போட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு போட்டியை நீ அந்த ரகுமான் பத்திரம் தயாரிக்கும் சார். ஸ்டார்டிங் சார். ஓகேங்க சார், ஸ்டார்ட் பண்ணுங்க சார். அப்படியே நேரம் உள்ளவா தம்பி?
ஒன் டூ த்ரீ ரெடியா? ஏஹ
இல்லை, அந்த ஆஃபீஸ்க்குள்ளே ரகுமான் பத்திரம் நீ போய் பாரு.
ரெடி ரெடின்னு போன
அந்த ஆபி ஆஃபீஸ்க்குள்ளே வர்றாங்க பாரு. இப்போ என் பொண்ணு வெளியே வர்றாங்க. அந்த ஆஃபீஸ்க்குள்ளே உள்ளே பூந்து வந்தீங்கன்னா சரி.
பார்த்து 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 பார்த்து.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட், இதாக வந்துட்டாங்க. ஆ சரி, right.
Very good very good.
ஓடுறத விட்டுறாதீங்க, தட்டு பத்திரம்.
அவங்க பெட்டியில இருந்தா
ஆ right, okay.
Colour colour ஒரே கலர் மாதிரி.
ஏய், எல்லாம் ஒரே பாக்ஸ்ல வைக்க கூடாது.
First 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 second third.
Vishwa,
எங்க இது எங்க?
எழுதுல, பேர் எழுதுடா. தெரியும், நீ
குழந்தைகளுக்கான பால் கலெக்டிங் போட்டி முதல் பரிசு
உன் பேர் என்ன தம்பி?
சியாம் சுந்தர்.
என்னது?
சியாம் சுந்தர்.
சியாம் சுந்தர். ரெண்டாவது விமல்நாத். ஒன்று பேர் என்ன தங்கம்?
ஆராதனா.
ஆராதனா மூணாவது.
எப்படின்னு சொல்லி பாப்பாக்கு தெரியாதுல்ல.
தங்கம் அங்கே பந்து வச்சிருப்பாங்க.
இங்க பால்ஸ் இருக்குல்ல, உனக்கு என்ன கலர் வேணும்? ஆதிவா,
என்ன கலர் வேணும்
நிதுக்குட்டி?
உங்களுக்கு? என்ன கலர் வேணும்?
கிரீனா?
எல்லோ.
Yellow yellow yellow.
அது அந்த எல்லோ தான் எடுத்து ஓடி வரானே.
சரி
என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நின்று பாத்துங்க. சரிவா.
இரு இரு இரு, தட்டி விட்டுற போது இரு இரு மயிலே.
சார் வந்து
One two three start.
சரி சரி, நம்பர் கொடுத்துருங்க, பேர் சொல்லுங்க. ஏய்
சூப்பர்.
யார் ஃபர்ஸ்ட்?
பலூன் ஊதி உடைத்தல்.
பலூனை வந்து ஊதி உடத உடச்சு காமிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் செல்வகுமார் சார் பண்ணுவார், அதுக்கப்புறம் எல்லாரும் பண்ணுவாங்க.
ஆமாம்,
வாங்க.
கொண்டா கொண்டா கொண்டா.
விடுங்க விடுங்க,
வேண்டாம்.
அட சும்மா சொன்னது விடுங்க.
அக்கா அக்கா அக்கா, வீடியோ ரெக்கார்ட் இருக்கா?
இல்லை அவங்க
ஏக்கா அப்படி பண்றீங்க? பிளாக்கா ஏக்கா அப்படி பண்றீங்க?
ஏன் நீ இன்சல்ட் எனக்கு ஒன்று கூட
சார் நெக்ஸ்ட் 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 உங்களை தனியா போட்டி வைக்கிற ஆரம்பிக்கிறது மட்டும்
போட்டியில விடுங்க.
அவமானப்படுத்த போட்டாரு செல்வகுமார்.
வாங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் போகலாம். நீங்க ஃபர்ஸ்ட், நீங்க செகண்ட் பேட்ச்.
இல்லைங்க சார்.
அதைத்தான் கரெக்டாக எடுத்துருப்பீங்களே.
வா, அம்மா இருக்கேன்.
பண்ணு வேண்டி வந்தீங்களா? பண்ணு
அதை இப்போ வாங்கிட்டேன்
பண்ணு இருக்குல்ல.
சார் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அடுத்தது கண்ணு, அடுத்தது கண்ணு, இரு, அடுத்தது.
சார்.
சார் ஊதி உடைக்க
கன்னியூவா
Super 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 super. Encourage பண்ணுங்கடா.
இந்த பலூன் ஊதி உடைக்கிறது சிரமம்.
தட்டுங்க, கை தட்டுங்க. ஏய்
விமல் விமல் க்ளோஸ் பண்ணு.
ஏ அசோக்கு
இரு, அப்புறம் அப்புறம் இப்போ இல்லை. நீங்கள்லாம் தங்க, நீங்கள் ரெண்டாவது ரெண்டாவது போட்டியில்
பையன் வாங்கி கூட
ஊதி பெருசு பண்ணா வேற பலூன் தான்.
விளையாட வை வந்து.
ஓட்டை இருக்கான்னு மட்டும் பாருங்க. நாலு பேரும் ஓட்டை இருக்கான்னு மட்டும் பாருங்க, வேற எதுவும் இல்ல. பாத்துட்டு வச்சுக்கோங்க. உள்ள எச்ச போச்சுன்னா நான் மறுபடியும் வேற பலூன் தருவேன். அனன்யா அங்க போய் நின்னுக்கோ, போட்டோ எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து நின்னுக்கலாங்க. போங்க.
பேக் சைடு
நெக்ஸ்ட் பேட்ச் நீ இங்க நின்னுக்கோ. இங்க வா, இங்க வா, இங்க வா.
தங்க, நீங்கள் இப்போ வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
சிவஸ்ரீ சொன்னதே சரி.
பிளஸ்ஸி இங்கே வா.
சிவஸ்ரீ வச்சு.
என்னோட அங்க சைடு நிக்கிறா பாரு.
தங்க நீ இங்கே வா, நீ அங்கே அப்புறமேல் உங்களுக்கு. ஆ சரி, சிவஸ்ரீ அவர்கள் ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்க.
ஒன் டூ
இரு, அதை கையில வச்சிரு. கொண்டா கொண்டா, கையில வை.
த்ரீ
இரு, அடுத்தது அடுத்தது அடுத்தது.
மெதுவா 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 எனர்ஜி மெதுவா கொடுத்து விடுங்க.
சரியா, நல்லா ஊது.
ரொம்ப டைட்டு.
ஊதுடா ஊதுடா.
கப்பு முக்கியம் விமலு, கப்பு முக்கியம் விமலு.
இல்லையா? ஏன் ட்ரை பண்ணு.
விமல் ட்ரை பண்ண ட்ரை பண்ண. Cup cup.
யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட்? சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஆனா ஆறாவது ஃபர்ஸ்ட். ஊது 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 ஊது.
விமல் டக்கு டக்கு.
மெதுவா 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 மெதுவா.
மித்ரா மிகவும் வேகமாக சென்று கொண்டு இருக்கிறார்கள்.
கலரே கொடுத்துருக்குது.
இல்ல அவளே எடுத்துக்கிட்டாங்க.
கையில் அமுத்திட்டான், கையில் அமுத்திட்டான், கையில் அமுத்திட்டான்.
மெதுவா மெதுவா. ஊது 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 நோடாக்கலாம்.
வீடியோ
மெதுவா மெதுவா மெதுவா.
ஓகே
ஆராதனா செகண்ட்.
ஷாம் சுந்தர், ஆராதனா, நான் எனக்கு இந்த டைம் இல்ல.
விமல்நாத்.
அடுத்தது நீ
ஆ
டூ
இரு இரு, இப்படி வை, இப்படி வை கையில.
கட்டு வை, கட்டு வச்சுக்கோ, கட்டு வச்சுக்கோ.
கரெக்டா அமுத்த கூடாதுங்க.
வாய் த்ரீ. ஊதுங்க பார்க்கலாம்.
ஆ ஊது ஊது ஊது.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
அப்படிதான் அப்படிதான்.
ஆ ஆ அப்படியே ஊது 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 ஊது. அது இதெல்லாம் பெருசா அந்த அளவுக்கெல்லாம் இவங்களால ஊத முடியாது.
ஊது அண்ணு ஊது.
பாப்பா கிஃப்ட் தருவாங்க. ஊது ஊது.
ஊ- ஊதுதாங்க, உன்னால முடிஞ்ச வரைக்கும் ஊது.
வேண்டாம் சார், போதும். ஊது அண்ணு ஊது.
அவருக்கு வெடிச்சாலே பிடிக்காது.
இல்ல இல்ல போதும் போதும் கொஞ்சம். அனுவ பாக்கு.
ஆ very good very good.
Second third வேண்டாம் உங்களுக்கு இதான் மூச்சு போதும்.
அங்கே இருக்கும், அங்கே இருக்கும்,
சாக்கு சாக்கு. வா வெளிய வா நீ.
போதும் சாமி,
போதும் மிஸ்ஸி, போதும். Sir Ananya ஃபர்ஸ்ட்.
போதும் பிளஸ்ஸி போதும்.
அசோக் கல்லாட்டம் ஆடுறாரு.
தப்பா எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க.
ஆ, சிவசிரி.
சார் விஸ்வா விக்னேஷ் காணோம். நீங்க வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து.
ஆ ஆ சரி, தனியாக அவங்க ரெண்டு பேத்துக்கு கொண்டு வச்சிடலாம், போடு.
வந்துருவாங்க. சரி
ஆ ஒன் ஆ த்ரீ.
டூ.
இல்ல, கிருஷ்ணா மட்டும் சின்ன பொண்ணு எடுத்த மாதிரி தெரியுதே. எனக்கு இவர் வெடிச்சிருவாரு நினைக்கிறேன்.
யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட்?
இந்த அவர்தான்.
Very good, very good, congratulation. வாங்க, ஒரே டைம்ல வாங்க, ஒரே டைம்ல வாங்க.
கிருஷ்ணா ஜிம்முக்கு போய் முடியல.
என்ன கீழே இறக்கக்கூடாது, அப்படியே ஊத்துங்க. கீழே
மாப்பிள,
கீழே இறக்கவே கூடாது.
இதுல நீங்க நீங்க என்ன டிஃபரன்ஸ்?
ஆச்சா.
ஆ, அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தயவுசெய்து இங்கே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டுக்குங்க. பொங்கல் போ இது போ- விளையாட்டு போட்டி சற்று நிமிடம் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பொங்கல் பொங்கும் நேரம் வந்துவிட்டது.
நோ, நீங்க மட்டும் போதும் போதும், வேற மித்தவங்கள உதவும் இல்ல.
எல்லாம் கத்தணும்ப்பா பொங்கலோ பொங்கல்னு.
இறப்பா பொங்குட்டு நீ ஐயோ அவசரப்படாத.
சொல்றேங்க சார்.
நீங்களே இருக்க மாட்டீங்க.
இல்லைங்க, பொங்கல் பொங்குறதுங்கிறது வந்து மிகப்பெரிய.
சரி.
போன டைம் பொங்கல் நான் தான் ஆடுமே பார்த்துட்டு
நீ அமைதியா இரு.
சார்.
நீ நாளைக்கு சாயந்தரம் வர்ற வீடு காலையில காலையில
தலைவர், பாப்பாக்கு நாளைக்கு பர்த்டே.
அப்படியா? Very good. இங்கே இன்னைக்கே கேக் வெட்டிடலாம்.
கேக்கா?
ஆமா, பர்த்டே அம்மா.
யாருக்கு எழுதிக்கோ?
லிதுவர்ஷனிக்கு.
நாலு முடிஞ்சு அஞ்சு தொடங்குது.
அப்படிங்களா?
சாரிங்க, தொந்தரவு பண்ணிட்டேன், மறைச்சிக்கிறேன்.
சைத்தன்யா
நாலு முடிஞ்சு அஞ்சா?
இருபத்தி ரெண்டுல வேறதா?
மூணு முடிஞ்சு நாலு அஞ்சு சொல்லுங்க.
நாலு ஃபோர் கம்ப்ளீட். நீ நாலே கால் நாலரை அப்படிதானே சொல்லுவோம். ஃபோர் கம்ப்ளீட் தானே.
அக்கா கொஞ்சம் தள்ளிக்கோங்கக்கா. ஓ wait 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 wait.
Sir வாங்க, பொங்க போகுது.
நேராக கிழக்கு தான், கிழக்கு தான், கிழக்கு தான். வா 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 வா.
நீங்க அதுக்கப்புறம் தான் நான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இந்த கை போடு, இந்த கை, இந்த கை. நானும் நீ நான் இவன வா.
இந்த போடு கையில உள்ள போடு.
உள்ள போடு, உள்ள போடு.
Very good.
ஆ very good. ஆ எல்லாரும் ஆளாளுக்கு அரிசி போடுங்க. நீ
குழந்தைகளை ஃபர்ஸ்ட் போட சொல்லுங்க.
பாத்தங்க.
ஒவ்வொரு குழந்தைய புடிச்சு சாமி, இது அந்த சைடு வா, போக இந்த பாப்பா அந்த போக இங்க வா. பாப்பா
சாந்தி, உனக்கு கொஞ்சம் இது குண்டாவில் எடு. பொங்கி கீழே போயிட்டு இருக்குது.
அப்புறம் எடுத்துக்கலாம்.
கீழே போய் விறகெல்லாம் அணைச்சிட்டு இருக்குது.
அப்புறம் பொங்கலாகாது.
அடாடாடாடாடாடா. பால்னுங்காட்டிக்கு சல்லு சல்லுன்னு மேலே வருது.
ஆமா, அதுதான் சொல்றது. ஆயிடுச்சுன்னு பானை வந்துரும்.
நாங்களும் பாலே ஊற்றணும்.
அங்கே.
திருப்பதி திருப்பதி
ஆ உனி எல்லாம் போடுங்க. ஆள் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடுங்க.
போடுங்க. நாங்கெல்லாம் போடுங்க.
எல்லாரும் அரிசி போடுங்க. புதிதாக நண்பர்கள் வந்துள்ளார்கள்.
புதுமனைச்சி புது தம்பதிகள் வாங்க போடுங்க.
வா சரவணா, வா வா. அட நீ வாப்பா, எல்லாரும் போடுவாங்க வா. நீங்க தம்பதி சமேதரா வந்து போடுங்க.
ஏய் அடே வா.
சரவணன் போய் பேரு பவித்ராவா?
பவி
பவித்ரா தங்க. ஏய் சரவணா இவன் ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க.
போக அங்க போய் உட்காந்து போ. சரவணா போட்டு அதுக்கப்புறம் போய் நின்னுக்கோ வா.
ஏப்பா வாப்பா, ரெண்டு பேரும் ஒண்ணுக்கா சேர்ந்து போடுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க சார் மாதிரி.
எங்கள் அலுவலகத்தின் புதிய தம்பதிகள் தலைப்பொங்கல் தற்போது தலைப்பொங்கல்.
அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம், அப்படியே ஒரு நிமிஷம், அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம்,
தலைப்பொங்கலை சரவணனும் பவித்ராவும் கொண்டாடுகிறார்கள்.
சரவண நேரத்துல கூட்டிட்டு வந்து நீயே கலைஞ்சு ஊத்தி சொல்லிங்க.
அது அது அப்புறம் அப்புறம்
போங்க. நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க, நாங்க போட்டோ எடுக்கிறோம். போங்க
அப்படியே சாமி போட்டோ.
போங்க.
போட்டுருங்க.
ஐயா நம்மளும் நில்லுங்க, போங்க.
ஐயா நம்ம நில்லுங்க, போங்க
சார். நீங்க போங்க.
ஐஸ்வர்யாவும் எங்க அவர் கணவர் காணோம், அங்க நின்றுக்கிறார். அவரும் வந்து நின்றுக்கலாம்.
ஃபோன் அடிக்குது. அவங்க எங்க? அவங்க எங்க?
சாந்தி
வாமா, வாங்க வாங்க.
போடுங்க பொண்ணு மாப்பிள்ளையே போடுங்க. போட்டா தான் இப்பதான் ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ஓட்டங்க.
இங்க பாருங்க,
பொண்ணு மாப்பிள்ளை.
ஆமாங்க சார்.
வாழ்த்துக்கள்.
மாப்பிள்ளை பார்க்க மாட்டேங்கிறாரு,
அவர் வந்து பொங்கல் பானை
வெக்கப்படுறாரு.
அவர் எம்ஜிஆர்.
அடுத்த பொண்ணு மாப்பிள்ளை
பொங்கல் பானை தொட்டு கும்பிடணும் இல்லைங்க.
அடுத்த பொண்ணு மாப்பிள்ளை போடுங்க.
முரளி அங்கோ.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு நிறைவான.
அடுத்ததாக எங்கள் அலுவலகத்தின் மூத்தவர் அஞ்சா சிங்கம்.
பொண்ணு மாப்பிள்ளை.
அடுத்ததாக பாலு சார் அவர்கள். ஐயோ, சார் பெரிய சார் இன்னும் போகாம இருக்கிறாரு சார்.
சார். போடுங்க
ஆ சரி
எங்க பிரகாஷ் வாங்க.
சாச்சி போங்க, அப்படியே போங்க போங்க.
இன்ஜினியர்
பிரகாஷ் போங்க சார், போங்க. ஏன் பசங்களா நீங்க போட்டீங்களா இல்லையா? குழந்தைங்க தான் முதல்ல போடணும். ஃபர்ஸ்ட் நீங்க போடுங்க.
சிங்கங்கள்
போங்க போங்க. நீங்களும் போட்டீங்கன்னு இருக்கிற போங்க போங்க.
தென்னாட்டு சிங்கம் நாலு பேர்.
எங்கள் எங்கள் உயிரின் உயிர் உள்ளே கலந்து கொண்டு இருக்கிறது.
தென்னாட்டு சிங்கம்
எங்க
ஏய் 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 ஏய், இரு இரு. எங்க சிந்துவோட வீட்டுக்காரர் காணோம்.
வரல வரலை.
கிரியங்க
எங்க போன் அடிச்சு
கிரி பூர்ணி, இரு இரு இரு. இதெல்லாம் டூ மச்சா இல்லை. அப்போ நாங்கள் மட்டும்தான். எங்கள் அலுவலகத்தின் மிகப்பெரிய தூண் கிரிராஜ் அவர்கள் அவர் தம்பதி சமேதையராக பொங்கலுக்கு அரிசி போடுகிறார். ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ ஓ மூன்று போட்டுக்கலாம்ல.
சரி, வெரி குட். ஆமா, நீங்க வாங்க. வேற என்ன?
ஆ அது கிருஷ்ணா, நான் என்ன சொன்னேன்னா முதல்ல நீங்கள் தான் போட்டிருக்கணும். ஆ குழந்தைங்க தான் முதல்ல வரணும்.
ஆமா, குழந்தைங்க முதல்ல வரணும். ஏன்டா எங்கடா போனீங்க ரெண்டு பேரும்? போங்கடா.
எடுத்துட்டு தான் இருக்கிறோம். எங்கள் அன்புக்குரிய ஜானனன், எங்கள் அலுவலகத்தின் மிகப்பெரிய தூண் ஜானனன் அவர்கள் சமத்துவ பொங்கலை கொண்டாடுகிறார்.
சமத்த பொங்கல்
உணர்ந்துடாதீங்களா?
லிஃப்ட் மாதிரி இறங்குது டக்கு டக்கு டக்குன்னு.
கௌரி அவர்கள் பொங்கலுக்கு அரிசி போடுகிறார்கள். மூன்று தூண்கள்,
மூன்று இளைஞர்கள்,
மூன்று தூண்கள், சிறுவர்கள், இளவர்கள், இளஞ்சிங்கங்கள் கிருஷ்ணகுமார், விஸ்வா, பால விக்னேஷ்.
இளம் சிங்கங்கள்.
ஆ, உங்களுக்கும் பொங்கல் நல்ல வாழ்த்துக்கள்.
ஏப்பா எங்களை விட சிறியவங்க தான் நீங்கள்.
நீங்க போடுங்க கிரி.
கிரியோட அம்மா அவர்கள் பொங்கலுக்கு அரிசி போடுகிறார்கள்.
நான் பாக்கலையே.
சிவசிரியின் அம்மா அவர்களும் சிவசிரியும் சேர்ந்து, எது சரி நான் சொன்னதே தப்பாக போச்சு. சிவசிரி அவர்கள் நமது அலுவலகத்தின் மிக முக்கியமான தூண்.
முக்கியமான தோணுன்ட்டார். அப்புறம் எத்தனை தோணு
இன்னும் அந்த பின்னாடி அந்த பாப்பா போடல.
கௌரி
மாப்பிள இங்கே வாங்க. அரிசி போடவே இல்லை நீங்கள். எப்போ போட்டீங்க?
அப்படியே போட்டாருங்க.
போடவே இல்லை. வாங்க சீக்கிரம்.
போடலையா? போட்டாருங்க, போட்டாரு போட்டாரு.
வீடியோ இருக்கணும்ல, இருக்காது. இல்லைங்க எனக்கு தெரியாத.
நான் படுத்தனே.
வா வா வா, வாங்க வா, இந்த
அதான்
அடுத்த பொண்ணு மாப்பிள்ள வாங்க.
சீக்கிரம் வாங்க.
குழந்தைங்க விளையாடுறது.
அடுத்த பொண்ணு மாப்பிள்ள.
எனது மகளும் மருமகனும் பேத்தியும் தற்போது அரிசி போடுகிறார்கள்.
பக்கத்தில் பச்சை கலர் இருக்கு. பொங்கல் இடுகிறாரு. இவருங்க அரிசி போடுறதில்ல, பொங்கல் இடுகிறாரு.
பொங்கலுக்கு அரிசி போடுகிறார்கள்.
ஆ, இல்லை பொங்கல் இடுகிறாருன்னு பேர் அது அரிசி. தமிழ் வார்த்தை.
பொங்க பானையில அரிசி வர்றாங்க.
திடீர்னு ஒரு புரட்சி ஏற்படுத்திட்டீங்களே மாமா. சிந்து போடல, அந்த சின்ன பாப்பா தான் போடல. இல்லையே, நான் பார்க்கவே இல்லையே.
அப்படி
நீ தூக்கி விடணும்.
அவர் போட்டாரா?
அவர் போட்டார் போட்டார்.
அதனால கிளம்பி ஆக்சுவலாக வந்து
ஜானனன் இப்போது பலூன் ஊதும் போட்டிக்கு இந்த
தயாராகி கொண்டு அதான் மண்டை இருக்குதுங்க சார், வாங்க.
பலூன் ஊதும் போட்டி பெரியவர்களுக்கானது.
சார் வாங்க.
செல்ஃப் அவரே செல்ஃப் டிக்ளரேஷன்.
இளைஞர்களுக்கானது. மூத்த இளைஞர்களுக்கானது. மூத்த இளைஞர்களுக்கானது. வேறு இளைஞர்கள்.
அதில் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
கிரீன் ஊதிட்டீங்களா? கிரியனா ஊதிட்டீங்களா?
எல்லாரும் லீவ்ல போனாங்க, யாரையும் பிடிக்க முடியாது.
ஊதிட்டீங்களா?
ஆ ஆ ஆ இப்போ இன்னைக்கு பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். ஆ, பண்ணியாச்சு சார், பண்ணியாச்சு சார். ஆ பண்ணியாச்சு, பண்ணியாச்சு, பண்ணியாச்சு.
சரி, பலூன் ஊதி வளர்த்தல். நில்லுங்க, வாங்க.
ஆ பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம், பண்ணி விட்டுறேன். ஆ இல்லை இல்லை சார்.
சார் சார் வாங்க. ஆ, அவருக்கு பலூன் கொடுங்க.